ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம பால் செட் ஃபிஷிங் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவங்களால காட்டலை. ரொம்ப நேரம் கழித்து ஒரு மீன் கிடச்சிருக்கு பாருங்கள். அதோட மீனை பார்த்து அவங்களும் அசந்து போனாங்க, நாங்களும் அசந்து போனோம்.
என்ன மீன் சஸ்பென்ஸாக காட்டுறீங்க?
எப்படிப்பட்ட ஒரு மீனை ஒரு கம்மாவில் பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்களேன்.
ஆ?
அது என்ன மேல தூங்க மாட்டாங்க.
தூக்கி எரியா.
இருங்க இருங்க இருங்க, வலை வலை வலைய கூட எடுத்துக்கோங்க.
ஆண்டி ஆண்டி
வலை எடுக்கவா வேணாமா?
எத்தனை தண்டி?
ஐயோ எப்பா, ஏ வலைய அண்ணே, வலைய எடுண்ணே.
ஓகே.
அண்ணே கெட்ட வார்த்தை கெட்ட வார்த்தை பேசாங்க, வீடியோவில் இருக்காங்க.
வெற்றி வாடா.
தண்டி
இந்த வாரே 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 இந்த வாரம் டாப்ல.
அதான் சுத்தி இருக்கேனே. இது ஆறுது ஒன்று ஒன்று.
ம், அப்படியே கட்டி பிடிச்சோன்னே.
ஆனால் வெளில விட மாட்டேங்குது.
வலைக்குள்ள இல்லப்பா, வலைக்குள்ள இல்ல. இருக்கு இருக்கு இருக்கு.
எவ்வளோ தூக்குனே?
முள்ளு மாட்டேங்குது. முள்ளு இது லேசாக தான் இருக்க, பிடிக்கிறேன்.
ம் ம்,
வெற்றி இன்னொரு வலை இருக்கு. இரு, அப்படியே எடு. அதை புத்து அப்படியே.
நானே அப்படியே தூக்கிடுவேன்.
ஏ இன்னொரு பிடிக்கிற முடியாது. அந்த வலை இன்னொரு வலை இருக்கிற பையன் மீனை பொத்துன அப்படியே.
பண்ணினேன். இதை நீ இதை கையில் பண்ணு.
இது பண்ணு, இது பண்ணு, இது பண்ணு, இது பண்ணு, இது அப்படியே அப்படியே படிங்க, அப்படியே படிங்க.
ஏ அதை ரெக்கையை பண்ணு, ரெக்கையை பண்ணு, சைடு ரெக்கையை பண்ணு, சைடு ரெக்கையை மட்டும் பண்ணு.
என்ன
அந்த வலை கொடு, அந்த வலை கொடு. குடு பஸ், குடு பஸ் டக்குது.
பொச்சில் போகிற அப்புறம் தெரியும். அவ்வளோதான். முன்னாடி போகிறது சரியா. எத்தனை தண்டி? எப்பா சரியான பரிசு அப்பாடி.
ஒரு ஆள் தூக்கி இப்போ நீ பாட்டி காமிங்க.
குக்கா மக்க எத்தனை தண்டியா வந்துருக்கு?
என்ன சொன்னேன்? சைத்தான பெரிய பெரிய சைத்தான வருவாங்க.
என்ன என்ன கோவால் எத்தனை தண்டியா இருக்கு? நீ என்னமோ இது மாதிரி திமிங்கலமானி எடுத்துக்கிட்டு வராங்க வால்ல இருந்து.
ஏன்னா இப்படி ஆள ரோகா இருந்தா மேலே ஏறி இருந்தேன்.
ஆ பெருசு முள்ள அவராரு.
கீ கடவாழை கீ கடவாழை ஒன்று மாட்டிருக்கான்.
ஐயா, இது தூக்க முடியாத பஸ். இதை
ம்,
நான் தூக்குறேன்.
ஏய் ஏய்
ஏன்னா இப்படி பிடிச்சி தூக்குனே, ரெண்டு ரெக்கையை பிடிச்சி தூக்குனே.
வளைக்க வளைக்க இரு வார.
அப்படி தூக்க முடியாது.
நடு சென்டருக்கு போ, நடு சென்டருக்கு போ.
அப்பாடி
நான் அப்படியே தூக்கி காமினேன்.
ஆட்டக்காரன்
இப்போ எல்லாம் பால் செட்டு போட போனாலே இந்த மீன் தான் எல்லா இடத்துலையும்.
தம்பி சொல்லுப்பா.